ஒரு தூதர் கனவில் ஒரு காட்சி கண்டார். அவர் முன்னால் எதிர் எதிராக இரண்டு கதவுகளை கண்டார். ஒன்று ஒளியால் பிரகாசித்தது, மற்றொன்று இருள் நிறைந்தது. அவர் கேட்டார், இறைவா, இவை இரண்டின் வித்தியாசம் என்ன? இறைவன் சொன்னான், இவை சொர்க்கம் மற்றும் நரகத்தின் கதவு. மக்கள் தாமே இக்கதவுகளை திறக்கிறார்கள். தூதர் கேட்டார், இதை திறப்பது மக்களா? எப்படி? இது எங்கு உள்ளது? இறைவன் சொன்னான், ஒருவன் பசி உள்ளவனுக்கு உணவளித்தால் சொர்க்கத்தின் கதவு திறக்கின்றது. ஒருவன் மற்றவனை துன்பப்படுத்தினால் நரகத்தின் கதவு திறக்கிறது. இவை இரண்டுமே அவரவர் உள்ளத்தில் இருக்கிறது. தூதர் உண்மையை அறிந்து மக்களுக்கு போதித்தார். ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் இரண்டு கதவுகள் இருக்கின்றன. நன்மை செய்தால் சொர்க்கம் நம் உள்ளத்தில் திறக்கும். தீமை செய்தால் நரகம் நம் மனதில் எரியும். நன்மை செய்பவன் சொர்க்கத்தை உணர்கிறான், தீமை செய்பவன் நரகத்தை அனுபவிக்கிறான். இவைகளின் தேர்வு அவரவர் எண்ணத்திலும் செயலிலுமே அமைகிறது.